இந்த புராணத்தில் என்ன சொல்லுது? நாம் பல கோடி உடல்களை பெற்று வந்த பின் கார்த்திகேயா எல்லாம் தெரிந்து கொள்கின்றது. ஆக சேனாதிபதி இந்த ஆறாவது அறிவு தீமை புகாது பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சக்தி பெற்றது. அப்ப என்ன, சிவனுக்கு ஓதினான் ஓம் என்ற புரணத்தை. நாம் நுகர்ந்த உணர்வுகள் எது என்னமோ அதன் வழிதான் சிவமாகின்றது. சிவன் பிள்ளைதான் இயக்கம் வினை. ஆக தீமையை நீக்கி வினைக்கு நாயகனாக நிலைகள் பெற்று கார்த்திகேயா எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் சக்தி வருகின்றது. அப்ப தெரிந்து கொள்ளும் சக்தியோடு சிவனுக்கே ஓதினான் ஓம் என்ற புறவத்தை. நாம் கொடுத்தவன் கொடுக்கவில்லை என்று வேதனைப்படுகின்றோம். அப்ப அந்த சந்தர்ப்பம் ஓம் நமச்சிவாய். அந்த வேதனை என்று உணரும்போது சிந்தனையற்ற கோபத்தை படுகின்றோம். அந்த உணர்வின் தன்மை எனக்கு அவனை நினைக்கும் போது இழுது இழுது நம்ம உதைக்கணும் அப்படின்னு தான் போகணும். அவனை உதைக்கணும்னு நினைக்கிறோம். இந்த உணர்வு நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்கள்லாம் அதை என்ன செய்யுது? பட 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 படம் ரத்த கொதிப்பு வர்றவங்க பாருங்க, பட பட படன்னு இருக்கும். சும்மா இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் கொடுக்கலன்னு சொன்ன இந்த வேதனை வரும். அப்ப அந்த பட பட ஜில்லுன்னு உடல் தான் முதல்ல செய்திடுறோம். உடலுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு போர் போகும்போது போராடும்போது எதுவும் இயக்கம் செய்யணும் ஜில்லுன்னு எப்படி மயக்கமா இருக்கு, தலைவை சுத்துது. இது எதனால் வருதுன்னு உடலுக்குள் நடக்கும் இந்த போர் முறைகள் முதல்ல அது தெரிஞ்சுக்கிறோம். அணுக்கள் நம்ம உடலுக்குள்ள இந்த போர் செய்தே தான் தீரும். அப்ப இதெல்லாம் அதை எப்படி செய்யறது? இதெல்லாம் நாம் தெளிவாக தெரிஞ்சு. இதே போலதான் ராமாயணம் நடந்துகிட்டு தான் இருக்குது, குருட்சேத்திர போர் நடந்துகிட்டு தான் இருக்குது. தனிச்சிரும் அவன் காசு கொடுத்தும் கொடுக்கல, வேதனைப்படுறோம். பட்டவன் என்ன செய்யுது, இப்படி என்ன பண்றானே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கோபம் வந்து உயிரில் படுது குரு. இந்த கேத்திரத்தை என்ன செய்யுது, அவன் செய்த தவறு உணர்வானு இங்கே நடக்குது. அவன் உணர்வு கொண்டு என்ன செய்யுது, நாம எதை என்றுமே இந்த கண்ணை என்ன செய்யுது வழிகாட்டு. அவன்கிட்ட போய் எப்படி ஏப்பா ஏ இது பண்ணி ரெண்டுல ஒன்று பார்க்கணும்னு சொல்லிட்டு வழிகாட்டு. இப்போ இங்கே போர் நடக்குது. ஆனால் நடந்தாலும் நாம் அதை தப்பு குருட்சேத்திர போர் நடந்த உடனே உடலுக்குள் போய் என்ன செய்யுது, அவன் செய்த வேதனையான உணர்வு அர்ஜுனன் குடிவைத்து தாக்கிடலாம். நம் ரத்தத்தில் போன உடனே என்ன செய்யுது, நகுலன் அவன் வேகமான உணர்ச்சிகள் என்ன செய்ய பண்ண மிளகா அமைப்பட்டேன்னு ஆன அலறும். அதான் நகுலன் உள்ளுக்கு விரிஞ்சு போயிடுது. சகாதேவன் அதில் உள்ள காந்தன் ரெண்டரை இணைத்து ரெண்டரை இணைத்து ஒன்று என்ன செய்யுது, அவன் கோபமான உணர்வு எனக்கு வந்து பீமன் கோபம் வந்துடுது. அதை பயங்கரமான கோபம் வரும். அப்ப பீமன் ஆகும்போது நம்மளுக்கு அடிக்கடி பீமன் வலுவாகி போச்சு, நமக்குள்ள ரத்த கொதிப்பாகும். அதான் எண்ணங்கள் ராமாயணம் நடக்கவும் செய்யுது. கண்ணன் குருட்சேத்திர போற வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறான்.
ஆக நமக்குள் மகாபாரத போர் உள்ளுக்கு நடந்துக்கிட்டார். ஒவ்வொரு வீட்டிலும் பாருங்க, எனக்கு மனக்கலக்கமாக இருக்கும், அப்படி இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற பையன் இப்படி செய்கிறான், இப்படி இந்த போர் நடந்துக்கிட்டே இருக்கணும். யார் நடத்துறது? கண்ணால் பையன் செய்கிற நினைச்சேன்னு உடனே போர் நடக்குது. கண்ணால் பார்க்கும்போது வீட்டுக்காரர் இப்படி சொல்கிறாருன்னு வருது. கண்ணால் பார்த்து இவன் செய்யப்பவும் இந்த மாதிரி ஆகுது. இந்த கண்ணன் அவன் செய்கிற உணர்வை அவன் தப்பு செய்தான் பதிவு அவனை பானோன்னு அதே உணர்வு தான் வரும். எது நடக்குது? எல்லாம் நமக்குள்ளே பூர்ண பௌர்ணமி ஆகக்கூடிய ஒளியின் உடல் பெறக்கூடிய காலத்தில் இதெல்லாம் மறைச்சிக்கிறதே. நம்ம சாஸ்திரங்கள் எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்குறாங்க, இதில் தப்பு ஒன்றும் இல்லை. நாம் எதுக்கெல்லாம் கொண்டு போய் ராமேஸ்வரத்தில் போய் நாம் செத்தவங்களுக்கெல்லாம் போய் மூதாதைகளுக்கு பிதர்களுக்கு மந்திரத்தை சொல்லி நீ மோட்சத்துக்கு போகணும், அவனுக்கு ரெண்டு காசை கொடுத்து இந்த பிண்டத்தெல்லாம் கடலில் கரைச்சிட்டு நீ நேராக போய் அவருடைய துக்கி இருக்குது அவன் உடலில், இதை கொண்டு போய் ஏழு இருபத்தி ஏழு கிணறுலையும் குளிச்சு அவனுக்கு காசு, அதுக்கு வேற சண்டை. அப்புறம் அங்கே வேற இருபத்தி ஏழு கிணறு போனால் வாளி நான் தான் எடுத்து வர்றோம், அவனுக்கு வேற காசு. கடைசியில் அங்கே காசு போட்டு தீர்த்தம், எது கோடி தீர்த்தம், ஆக பாவமெல்லாம் போயாச்சு. இப்படி காசு கொடுத்து விலைக்கு வாங்குற நிலையை தான் நம்ம வச்சிருக்காங்க. உன் கஷ்டத்தில் உனக்கு வேலை இல்லை. எப்படி என்று உண்மை நிலையை நாம் அறிய விடாதபடி காலங்களை தாழ்த்தி விட்டனர். ஆனால் இதை போன்ற நிலைகள் எல்லாம் என்று ராமேஸ்வரம்னு தன்னை அறிய செய்யக்கூடிய நிலைகள் பெற்றது தான் தனுசு கோடி. நாம் எத்தனையோ உடல்கள் பெற்று நாம் இங்கே வந்தோம். கோடிக்கரை இந்த எல்லையில் இருக்கின்றோம் என்ற நிலையும் தனுசு கோடி இதையெல்லாம் வென்றவன் அந்த துருவ நட்சத்திரம். அந்த கடல் பகுதி போனோன்னே அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலையை நீங்கள் பார்க்கலாம். அதன் உணர்வை கவர்ந்து அந்த எல்லையை வைத்து நீங்கள் எடுத்து தீமைகளை வெல்லக்கூடிய சக்தி பெற வேண்டும் என்றுதான் அந்த சாஸ்திரங்களை வடித்தானே தவிர காசு கொடுத்து கூட ஒரு மோட்சத்துக்கு அனுப்பி போறான்னு சொல்லிட்டோம், சொர்க்கத்துக்கு அனுப்ப எங்க போறாங்க? இதுகெல்லாம் அறியாமை, அவர்களுக்கும் அது அறியாது. என காலத்தால் அரசன் வழியை தலைகீழ மாற்றி உணர்வு கொண்டுதான் நாம் வாழுகின்றோம். அதனால் சித்ரா பௌர்ணமி நாம் முழுமையான நிலைகள் இதிலிருந்து தெரிந்து ஒவ்வொரு வாழ்க்கையில் வரும் இருளை நீங்கள் மாற்றி அமைக்கும் திறன் உள்ளதாக வர வேண்டும். பதிவின் எண்ணம் உங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் படித்து ஒரு புஸ்தகத்தை இன்ஜினியர் படிச்சுட்டு என்னென்ன காலங்கள் என்ன தப்பு வருதுன்னு ஏன் அப்படின்னு சிந்தித்து திருத்துறாங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட இப்போ இன்ஜினியர் அனுப்புகிறாங்க. இங்கே பதிவு ஆன ஒரு பாடு என்ன செய்கிறோம், எதில் தப்பு வருதுன்னு உடனே இதை மாற்றி அமைச்சு உங்களுக்கு இப்படின்னு சொல்லி அந்த உணர்வு உங்களுக்கு நிறைவு வரும். தப்பை திருத்த உங்களுக்குள் எண்ணியை தான் நீங்கள் இயக்குகின்ற எல்லாம் காற்று உண்டு. அதை மாற்றிக்கொள்ள இந்த உணர்வு செய்தால் நீங்கள் எதை எண்ணீங்களோ அந்த உயிர் அதை இயக்க காட்டுவீங்க. ஆக நாம் அடிக்கடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை எடுத்தால் நமக்குள் ஒவ்வொரு துயரங்களையும் மாற்றி அதில் இருளை நீக்கி ஒளி என்ற உணர்வு கொண்டு வரும். அதுதான் கோடி தனுசு கோடி. நாம் ஒளியாக முடியும். இல்லை என்ன சாமி செய்வார் சாமியார் செய்வார்னா போக வேண்டியதுதான். அவர் காசை கொடுத்துட்டு போகணும்னு இதையும் செய்தேன் அதையும் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீண்டும் சிவதனுசுக்கு வந்துட வேண்டியது.
சொல்றது உங்களுக்கு நல்ல அர்த்தமாகுங்களா? அதனால ராமேஸ்வரம் என்று எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ஈஸ்வர லோகத்தை நாம் எப்படி உருவாக்க வேண்டும்? இந்த உடலுக்கு பின் நீங்கள் தான் இப்போ நாம் உங்களுக்குள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெற்று அதன் உணர்வு கொண்டு தீமைகளை நீக்கி பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். அதனால் எப்படி இருக்கணும்? நீங்கள் கணவன் மனைவி அவசியம். எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும். என் உடம்பு முழுது பண்ணி என் ஜீவாத்மா பெறணும். என் கணவருக்கு கிடைக்கணும், என் மனைவி கிடைக்கணும், ரெண்டு பேரும் இதை எண்ணிட்டு இருந்தா போதும். இந்த சக்தியை காட்டிலும் வேறு எந்த சக்தியும். இப்ப கணவர் இல்லை, உடல் விட்டு போயிருக்கிறாங்க, அவங்களை எப்படி என்றது நினைப்பீங்க. அவர் உணர்வு உங்க உடல்ல இருக்கு. அவர் உடல் விட்டு பிரிந்தால் அந்த உணர்வின் தன்மை அந்த சப்தரிஷ மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வு தர வேண்டும். அவர் எடுத்துக்கொண்ட உணர்வு உண்டு, பரவிய உணர்வு உண்டு. அடிக்கடி அங்கே அனுப்பிவிட்டால் அங்கே கிடைக்கப்படுகின்றது. நமக்குள் அந்த உணர்வு நமக்குள் சேர்க்கப்படுகின்றது. ஆக புவி மீட்போ சிவதனுசுக்கு ஒரு விஷ்ணு தனுசோ மாற்றிக்கொள்ளும். நாம மனிதன் கடைசி கரை. இது போல இது வளர்த்தது யார்? உயிர் தான். நாம் எண்ணி நிலையில் கொண்டுதான் வருவோம். சந்தர்ப்பத்தால் அகசின் இதை அகற்றினால் அவன் உணர்வுதான் புலசியர் என்ற நிலை ராமாயணமும் அதனால் வந்த உடல் அமைப்பும் என்ற ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம் அனைத்துக்கும் மூலம் யார்? அகசின். அணுவின் இயக்கத்தை இயக்கினான். அது பலவாறு அரசர் கையில் பல காலம் அது இருந்தது. ஆனால் காலத்தால் மறைந்தது. அதான் துவைதம், அத்வைதம், விசிஷ்ட அத்வைதம். ஆக மொத்தம் அத்வைத்திலிருந்து தான் துவைதமானது. துவைத்தை எண்ணும் போதுதான் அத்வைதமாக மாறுகின்றது. ஆக அது உணர்வின் தன்மை இயக்கப்படும் தான் உணர்ச்சிகள் நம்மை இயக்குகின்றது என்பதுதான் உருவம் அமைத்து கோயில்களை அமைத்து கொடுத்தார்கள். கோயிலை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கோயிலை இப்போ நாம் அவமதித்து தான் கற்றுக்கிறோமே தவிர கோயிலை மதிக்க, நம்ம உடலூர் கோயில் நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்களை எப்படி காக்க வேண்டும் என்றால் முதல்ல சிலைகளுக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகத்தை காட்டணும். அந்த பாலை ஊற்றும் போது என்ன செய்யணும்? பாலை போல மனம் பெறணும், பகிர்ந்து வாழும் சக்தி பெறணும். என் கணவருக்கு அந்த நிலை பெறணும், என் மனைவிக்கு அந்த நிலை பெறணும், என் பையனுக்கு அந்த நிலை பெறணும். பையன் சொன்னபடி கேட்கலன்னு சொல்றோம் இல்லை, அவனுக்கு அந்த நிலை இருக்கணும். அந்த சந்தனத்தை போல நறுமணம் பெறணும், நல்ல நிலை இருக்கணும். தண்ணீரை போல தெளிந்த மனம் பெற வேண்டும் என் பையனுக்கு. அதே மாதிரி அவன் கோயிலில் போனாலும் அபிஷேகம் செய்யும்போது இதை நுகர்ந்தோம்னா நமக்குள்ள அபிஷேகம் அவன்கிட்ட இருக்கிற க அவன் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு வெறுப்பு எல்லாம் மறந்துடுறோம். இப்போ நம்ம எதை சுவாசிக்கும், இதை சுவாசித்து அபிஷேகம் பண்ணணும்னா முதல்ல சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன செய்றீங்க? சிலைக்கு அபிஷேகம் பண்ணும்போது எத்தனை பேர் அழுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அபிஷேகம் செய்ய போகும்போது என் பையன் பிறகுறானே, இந்த உணர்வு தான் முன்னாடி வரும். நல்லது வந்து எதிர்நிலையாகும். பால் அபிஷேகம் செய்யும்போது இந்த தீமையின் உணர்வு வரப்போது ஊற்றின உடனே எதிர்நிலையாகும். ஒரு கம்ப்யூட்டர் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையில் பார்த்த உடனே எதிர்நிலையாகும். ஏன்னா நம் எண்ணம் அப்படி வளர்த்து கொண்டு நம்முடைய எண்ணம் அதை பெற வேண்டும் என்று எண்ணினால் எதிர்ப்பில்லை. ஏன்னா எதிர்ப்பு உணர்வை நாம் வளர்த்து கொண்டோம்னா இப்ப நாம் பெற வேண்டும் என்றாலும் சிலையை பால விஷயம் வரும்போது நான் சொல்லியிருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இருந்தாலும் அந்த உணர்வு என்ன செய்யும்? தன்னை அறியாமே தேங்கி அழுகிச்சு அது பெற முடியாத நிலையை தடைப்படுத்தி படைவிட்டு அது மீண்டும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்கு தூண்டினாலும் கூட உங்களால் பெற முடியாத தடைகளே தான் வருகின்றதே தவிர நான் எந்த பதிவு செய்த வலு அதை செய்து இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நீங்கள் மீள்தல் வேண்டும். சொல்றவங்களுக்கு அர்த்தமாகுங்களா? கோயிலுக்கு போனால் பாலாபிஷேகம் என்பது பாலை போல என் பையன் பிறகு என் கணவர் பெறாமல் என் குடும்பத்தில் நல்ல பெறும் மாமியார் மாமியார் கொஞ்சம் கோவிச்சிருந்தா கோயிலில் பா பாலாபிஷேகம் செய்யும்போது பொய்யும் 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 இந்த மாமியார் மேலே கோபம். அதே சமயத்தில் மாமியாருக்கு மருமக மேலே கோபம், மருமக நினைச்சாங்க போனோடனே மாமியார் மேலே சொல்லும், மருமகளுக்கு மேலே நினச்சி இப்படி இருக்காளே வீட்டுக்கு கொண்டு வந்தேன்னு எனக்கு வந்து என்னை எப்படி சதா ஏற்கு மேலாக போயிட்டேன். இவங்க அதை வளர்ப்பாங்க, இதை இதை வளர்ப்பாங்க, அதான் நடக்கும். நாம் தலையில என்ன காசை கொடுத்து அபிஷேகத்தை பண்ணிட்டு முறையிட்டு உன் குறையெல்லாம் சொல்லு, அவன் பார்த்துக்கிடுவான். நாம் சொல்லக்கூடியதெல்லாம் உணர்வு பார்த்து இவன் தான் நம்மளை பார்ப்பாங்கிற மறந்துட்டான். அதான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய்ங்கிறது தெளிவாக கூறப்படுகின்றது. ஆகையினால நாம் எதை செய்யணும்? அதெல்லாம் கோயிலுக்கு போனால் இந்த முறைப்படுத்தி பழகும். நீங்கள் நல்லதை எடுக்கும்போது உங்கள் உயிருக்கே அபிஷேகம் நடக்கும். அதுவே ரத்தத்தில் கலக்கின்றது. உங்களுக்குள் நல்ல குணங்களுக்கு அந்த அமுது கிடைக்கின்றது. அங்கே பார்க்கும்போது வேதனை என்றால் அந்த அமுதை விட்டுறீங்க, வேதனை தான் வரும். நீங்கள் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சிரிச்சு பேசினா என்ன செய்வீங்க? சிரிச்சு பேசினா என்ன பண்ணுவீங்க? கோபம்தான் ஜாஸ்தி வரும். அதனால இப்போ நாம் என்ன செய்யறோம்? பல உணர்வுகள் நாம் எடுத்துருக்கிறோம், நம் உடலுக்குள்ள இருக்குது. இதுதான் என்ன செய்யறோம்? ராவணன் பத்தாவது நிலை அடையக்கூடிய நிலைகள் அரக்க உணர்வால் கோட்டையாக மாறிவிட்டது. சீதா என்று சந்தோஷப்படக்கூடிய நிலைகள் உங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் வச்சிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ராமாயணத்தை இப்படி கொடுக்குறான். ராவணன் என்ன செய்தான்? சீதா சந்தோஷப்படக்கூடிய நிலைகளை எது எவ்வளவுதான் இருக்குது எந்த வீட்டிலும் கொஞ்ச நேரம் சந்தோஷப்படுவாங்க, அடுத்த அப்படி நரக்க உணர்வு வந்து மாறி. அப்ப என்ன செய்யும்? சந்தோஷமான சீதாவை நீங்க சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறீங்க. ராமாயணத்துல இதான் கொடுக்குறாங்க. அப்ப அந்த சீதா என்ன செய்யறான்? விஷ்ணு நோக்கி தான் தவறு இருக்கிறான். ஆக அந்த சீதா அந்த உணர்ச்சிகள் ராமன் இது அடைக்கப்பட்ட உடனே ராமனுடைய எண்ணங்கள் வருது. அப்ப அந்த எண்ணங்கள் வரப்போது உயிர் நோக்குது, விஷ்ணு நிலை இருக்குது. அப்ப அந்த உணர்வின் தன்மை என்ன செய்யும்? உணர்ச்சிகள் தன்னை பாதுகாப்பு எண்ணங்களை வருது, மீட்டுது.
இப்ப நம்ம உடல் ராவணன் பத்தாவது நிலை எதை எதை விட்டுன்னா அரக்க உணர்வு தான் நம்மகிட்ட. நல்ல குணங்களை நீங்க செயல்படுத்துறீங்களா? இதை நீக்கிறதுக்கு தான் கோயிலை கட்டி வைக்கிறான். ஏன்னா ராமன் சீதாவை என்ன செய்யறான்? ஜனக சக்கரவர்த்தி சீதாவை தத்துக்கு எடுத்து வளர்றான். மனிதனான பின் அகஸ்தியன் தீமைகளை நீக்கி நல்ல உணர்வு உருவாக்கும் தாவர இனங்களை உருவாக்கினான். அதன் உணர்வின் சத்தை தான் இழந்த பின் அந்த சத்தை நாம் நுகர்ந்தால் தீமையை நீக்கும் உணர்வின் தன்மை வரும். அந்த நுகர்ந்த பின் சீதா ராமா என்ற நிலையில் வருது. ஆக மனிதனான பின் ஆக காட்டில் தன்னிச்சையாக விளைந்த உணர்வுகள் அரக்க உணர்வுகள் நம்மளை மயக்கப்பட செய்யும் என்பதை உணர்த்துவதற்காக சுய சீதாவை திருமணம் செய்ய சுயவரத்தை எடுக்கிறான். இது ஜனக சக்கரவர்த்தி. ஜனக சக்கரவர்த்தியாவது சூரியன். இங்கே வருவதை அனைத்தும் எந்த மனமானாலும் எடுத்து வைத்துக் கொள்கின்றன. எவர் நுகர்கின்றனோ அவருக்கே அதை செய்யப்படுகின்றது. இதனை தெளிவாக்குறதுக்கு நீ நுகர வேண்டியது எது, எதை பெற வேண்டும் என்ற நிலைக்கு இங்கு கொண்டாடுறாங்க. ஏங்க அப்போ சுயவரத்தை ஏற்படும் என்ன செய்றாங்க? அவங்கவுங்க குறி வைத்து தாக்குறாங்க. யாரு? அவங்கவுங்க குறி வச்சு நாம் ஜெயிக்க வேணும் நிலை இருக்கு. அவன் கோவம் வந்துருச்சுன்னு எப்படி அடிச்சு நறுக்கி அவனை காலி பண்ற மாதிரி தான் பிறக்கும். பையனை நான் பிரியமா இருக்கணும்னு நினைப்போம். அவன் ரெண்டு தட்டு தட்டினா தான் சரின்னு தன்னை அறியாமல் அவன் நடுவான் பழகிறங்க. அந்த கோபத்தின் தன்மை நான் பார்க்கும்போதெல்லாம் அங்கே தான் போச்சு. அவன் நான் பார்க்கும்போதெல்லாம் கூப்பிட்டேன் நல்லவன் நாங்கள் எங்கே? அவனை பார்க்கும்போது நமக்கு விருப்பம் அவன் மேலே வரும்போது அடக்க உணர்வு இருக்கு, சந்தோஷப்படும் உணர்வு சீதா என்ன வரை இயக்குதில்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன செய்யறான்? நல்ல கவனம் பாருங்க. கோயில் எப்படி கட்டி வச்சான், நம்ம எதுக்காண்டி இதை செய்தான் அப்படிங்கிறத சிந்திக்கிறதுக்கே இல்லை. அப்ப சுயவரத்தை இருக்கும்போது என்ன செய்வாங்க? அவங்கவுங்க குறி வச்சு தாக்குறாங்க. ராமன் என்ன செய்யறான்? தீமை செய்யும் அந்த காண்டிபத்தை தான் நாணல் ஏற்றணும், அதை ஒடிச்சிடுறான். ஏன்னா தீமை செய்ய ஒருத்த மேல எனக்கு இப்படி செய்தான்னு சொன்னா அதை நீக்கிறது உங்களால் முடியுதான், அது எப்படிங்கன்னு சொல்லுவாங்க. அவன் போறான்ப்பா விட்டுருப்பான்னு நீங்க ஒரு பக்கத்தில் நீ பட்ட அவசரம் தெரியும். அவன் உதைச்சாதானுங்க சரியானுங்கிறத எடுப்போம். இப்போ உங்க பையன் சேட்டை பண்ணாங்க, அதை விட்டுங்க நல்லா, நீங்க என்ன ஒரு பக்கத்தில் அவன் அவன் இது எப்பயுமே இப்படி தான் உங்களால் நீக்க முடியுதான், அவன் மேலே விருப்பம் தான் காட்ட முடியும். நீக்கிறீங்களா? உங்களால் முடியுதான்னு கேட்குறாங்க. பையன் மேலே பிரியம் இருக்குது, ஆனால் அவனோட புகுந்த தீமையான உணர்வு உங்களுக்குள்ள நீக்க முடியல. இது உணர்த்துவதற்கு தான் என்ன செய்யறான் ராமாயணத்துல எண்ணங்கள் தான் அதை இயக்குகின்றது என்பதை தெளிவாக காட்டுறாங்க. அப்ப சீதாவை திருமணம் செய்வதற்காண்டி சுயவரத்தை இருக்கிறான் ஜனக சக்கரவர்த்தி. அவன் தான் எல்லாத்துக்கும் காரணமாகிறான். சூரியன் தான் எதுக்கு மூலமே. எதை கவர்றானோ அது தான் சீதா லட்சுமி. எதை சத்தை கவர்ந்து கொண்டு அதை லட்சுமி வளர்க்கின்றது. எதன் உணர்வு நுகரும் சீதா ராமா. நாம் நுகர்ந்த உணர்வு திரேதா யுகத்தில் நாராயணன் சீதா ராமனாக, அதே நாராயணன் தான் சீதா ராமன். எண்ணங்கள் வருது, எதன் சுவையோ அந்த எண்ணங்கள் வருதுன்னு தெளிவாக கொடுக்குறாங்க.
அதான் இதில் வரப்போகும்போது என்ன செய்யறான், சுயவரத்தை ஏற்படுத்தும் போது எல்லாரும் குறிவைத்து தாக்குறாங்க. ராமன் என்ன செய்யறான், அந்த தீமை செய்யும் காண்டிபத்தை ஒழிச்சிடறான், சீதாவை அரவணைத்துக் கொள்றான். கல்யாண ராமா, தீமைகளை நீக்கி உங்களுக்குள் எண்ணங்கள் ஒன்று சேர்த்து வாழ வேண்டும் என்று ராமாயணம் மூலமே கொடுக்கின்றது. யாராவது நம்ம கொஞ்சம் சிந்திச்சிருக்கிறோமா? சொன்னாலும் ராமாயணத்தை போட்டு சீதா காட்டுக்குள்ளே போனா என்ன அவசரப்பட்டா அழுதுகிட்டு இருக்கிறவங்க தான் நிறையா பாங்க. ராமன் எவ்வளவு நல்லவனான் தான் இதை சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் ராமாயண ராமாயணத்தில் என்ன செய்யறான் பரமன், அதை வந்து கைலேகி அன்னைக்கு காட்டுக்கு போன்னு சொல்லுது, என் அப்பாவை ஊமையா வச்சு போட்டு அதுக்கு பதில் இங்கே கொள்ளுது அப்படிங்கிற இதைத்தான் நம்ம அழுதுருக்கணும். தவிர அது தெளிவாக கொடுக்குறான் ராமாயணத்தில். அதை யாராவது நம்ம புரிஞ்சுக்கிறோமானா இல்லை, யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கு வழி இல்லை. மனுஷன் இங்கே கல்யாண ராமா அப்படிங்கிறாங்க. இப்போ இதைத்தான் கோயிலை கட்டி காட்டுறாங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்களை நீ எப்படி காட்ட வேண்டும்? நூற்றி எட்டு குணங்களையும் நல்லவை மனிதனாக உருவாக்கணும். பாக்கி எதிர்நிலையான குணங்கள் நம்ம எப்படி இயக்குது, அந்த எதிரிகளை எப்படி வீழ்த்த வேண்டும் என்ற நிலையை தனக்குள் தீமை புகாத தடுக்கும் வழி என்ன தான் காட்டியிருக்கணும். யார் ஏதாவது நம்ம சிந்திக்கிறோமா? யாரும் சிந்திக்கலை. நான் கோயிலுக்கு போன உடனே நம் உடலுக்குள் மறைந்திருக்கின்ற நல்ல குணம், அதை நீ எப்படி காக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கு தான் துவைதம் உருவம். அது காவியத்தின் ஸ்தல புராணத்தில் இது நன்மை செய்யும் இந்த தெய்வம் என்று காட்டுகின்றனர். அந்த தெய்வத்திற்கு எத்தனை கிரீடம், எத்தனை தங்க நகைகள், பட்டாடைகள் எல்லாம் வைக்கிறாங்க. வைத்து என்ன செய்றாங்க, சரி அந்த திரையை போட்டு மூடிடுறாங்க. மூடின உடனே என்ன செய்றாங்க, தீப ஆராதனை காட்டுறாங்க. தீப ஆராதனை காட்டும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது? சாமி மேல இருக்கிற வைர கிரீடம் தெரியுது, நல்ல பட்டாடைகள் தெரியுது, தங்க நகைகள் தெரியுது, சாமி மேல போட்ட மலர்கள் தெரிகின்றது. எதை வைத்து திரையை நீக்கணும்னு விளக்க காட்டணும்னு இத்தனை பொருளும் தெரியும். நான் புழுவிலிருந்து மனிதனாவரையும் தீங்கிய தீங்கை நீக்கி உணர்பெற்றவன் கார்த்திகேயா. இந்த அறிவின் தன்மை கொண்டு நாம் தெரிந்து கொள்ளும் நிலைகளுக்கு நமக்குள் எத்தனை உணர்வுகள் இருக்கின்றது என்று தெரிந்து கொள்வதற்கு காட்டுறாங்க. அப்ப விளக்க வச்சு காட்டுறோம். இந்த ஆறாவது அறிவால் இதை தெரிந்து கொள்ளக்கூடிய நிலை உண்டு. அப்ப என்ன செய்யணும்? இருட்டுக்குள் மறைந்திருக்கக்கூடிய நிலைகள் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒருத்தன் பையன் சேட்டை பண்றான்னா அவனுக்குள் ஏன் இந்த சேட்டை பண்ணான்னு சிந்திக்கிறதுக்கு இல்லை, அவனை திட்டதான் கற்றுக்கிட்டு இருக்கான். அதனால்தான் இதே போல நம்ம பையன் குறும்புத்தனம் பண்றான், வீட்டில் அடிக்கடி சண்டை வருது ஏன்? மாமியார் மருமகளுக்கு சண்டை வருது ஏன்? கணவன் மனைவிக்கு சண்டை வருது ஏன்? இந்த கேள்விக்குறி போடுறாங்க.
இதை நாம் புரிவதற்காண்டி நாம் எதை இப்போ அந்த பொருளிலிருந்து செயல்படும் சக்தி வரணும். வெளிச்சத்தை காணும் என்னென்ன பொருள் என்று தெரியும். இப்போ தன் மனை பையனுக்கு சொன்ன அந்த பையனோட தேவையில்லாத பையனோட சேர்றான், அவன் உணர்வு வந்துருச்சு, அதனால அவன் நிலைய போறான். அப்போ அவனை கூப்பிட்டு பக்குவமாக பார்த்து, நீ இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி செய்தேன், உனக்கு பின்னாடி கஷ்டம் இருக்கும், இந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்றது. இப்போதான் பொருள் இருந்து செயல்படும் சக்தி வரும். அப்போ அவனை அந்த நிலை வரணும்னு அவனை எப்படி ஆக்கணும்? இந்த கோயிலை கட்டி வச்சு அவனையும் தீபார்த்தனை காட்டும்போது நான் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் அப்படின்னு அவனை எண்ண வைக்கணும். கோயிலுக்கு கூட கூட்டு போனால் கும்பராசாமி போடுற காசு தட்டல, இதைத்தான் நமக்கு சொல்ல கற்றுக்கிட்டு இருக்கோமே தவிர கும்பிடணும் இப்படியா எதை சொன்னாலும் ரொம்ப பிடிக்கும் போடுறான் எனக்கு காசை போடுற தட்டில், இதைத்தான் நம்ம கற்றுருக்கோம். அதை தவிர வேற கோயிலை நம்மளை பண்படுத்தும் ஆலயமாக வைத்தான். சாமி மேல பக்தி, ஆனால் நல்ல குணம்ங்கிறது வருது. ஆனால் எப்படி செய்யணும், அந்த இடத்துல கெட்ட குணங்களை தான் வளர்க்கும். அப்போ அவனையும் பொருளிருந்து செயல்படும், பொருளெல்லாம் தெரிந்து வரணும், பொருளிருந்து செயல்படும் சக்தி. இப்போ தங்கம் போட்டுருக்கும் வீடுங்கிறது இதே மாதிரி நீ பொருளிருந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்ன, நானும் பொருளிருந்து செயல்படும். இப்போ என்ன செய்யுது, இப்போ என் மாமியார் என்னை திட்டுறான் அப்படின்னு வச்சுங்க. இப்போ இவங்க சாமி அம்மா அவங்க எல்லாம் கண்டபடி திட்டுறான். எப்போ என் பிள்ளைக்கு சாமியார் கொடுத்து இந்த மாதிரி கண்டபடி திட்டுறான்னு தெரியும். அப்போ குருநாதர் சொல்வார், அவங்களுக்கு இந்த பொருளிருந்து செயல்படும் சக்தி பெற நீ வேண்டிக்கப்ப. அப்போ அவங்க திட்டுறது உனக்கு வராது. கேட்பாங்க, அம்மா எப்படி உங்க அம்மா என்ன என்ன பிள்ளை இப்போ நல்ல பிள்ளை ஒத்த பிள்ளைன்னு கொடுத்து எல்லாத்தையும் காசெல்லாம் தொலைச்சி போட்டு ஒரு சாமியாரா போயிட்டான் அப்படின்னு திட்டுவோம். நிஜமாங்க, பொய்யலை நான் வேணும்னு கற்பனை பண்ணிட்டேன். சாமியம்மா கேட்பேன், எல்லாம் திட்டுவோம். அப்போ இந்த அம்மாவுக்கு எப்படி வரும்? ஏதோ குருநாதர் இருக்கனால அப்பப்போ அதை அறிவியாக ஊட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லைன்னா அது வராது. ஏன்னா அதனுடைய உடல்கள் தாய்ப்பாசம் ஜாஸ்தி, ஒரு பிள்ளை என்ற நிலையை வளர்த்த நிலைகள். அப்பன்னு இந்த சிக்கலை தீர்க்க போகும்போது இதெல்லாம் உணர்த்துறார். இதுக்கெல்லாம் காரணம் வந்து என் பிள்ளை இந்த வந்து மீராங்கிற பிள்ளைக்கு தான் காட்சி கொடுக்குறது. காட்சி கொடுத்ததெல்லாம் உபதேசங்களை சொல்றது குருநாதர். ஏன்னா எந்தெந்த வழியில எங்களுக்கு திருத்த வேணுங்கிற அதுக்கும் எனக்கும் எப்படி குணந்தாருங்கிற வகையில குரு எந்த அளவில் எனக்கு உதவி செய்தாருங்கிற நிலை. அதே போல அந்த குரு உணர்வு என்ன செய்யும், உங்களுக்குள் பதிவாக்க போகும். இதெல்லாம் உங்க நினைவுக்கு உங்களை காக்க உங்க எண்ணம் உதவும். இது பதிவு செய்திடும். திட்டினோம்னு கோபம் வரும். அன்னைக்கு ஏதாவது சமையல் செய்ய போனால் அந்த கோபத்தில் போனால் ஏதாவது கொண்டு பண்ணி க இந்த அடுப்புக்கிட்ட கரைஞ்சிருக்கும், தொட்டு சூன்னு இருக்கும். அப்போ பொங்கி வருதுன்னு என்ன செய்வீங்க? துணி வச்சு பிடிச்சிக்கிறது அந்த அடுப்பு நிலையில இருக்கிற பதிலுக்கு இந்த மூடியை தூக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் இந்த உணர்வு நம்முடைய கோபத்தின் நிலை. ஒருத்தர் தவறு செய்தாங்கிற போது இந்த நிலை நம்ம யார் செய்யறது?
அதுக்காக வேண்டியதான் இந்த கோயிலை தீபத்தானை காட்டி பொருளிருந்து செயல்படும் என் சக்தி பெறணும். எங்க மாமியாருக்கு அந்த பொருளிருந்து செயல்படும் சக்தி வேணும். என்றுமே எனக்கு அந்த அருள்வழி அழைத்தலும் அந்த ஞானத்தை ஊட்டும் அருள் சக்தி என் மாமியாருக்கு கிடைக்கணும், என் மாமனாருக்கு கிடைக்கணும், என் கணவர் கிடைக்கணும். கணவர் மேல கோவம் வந்துச்சுன்னா இவ பார்த்தாலும் இப்படி குடிச்சு போட்டு ஆடிக்கிட்டே இருக்கணும். அவர் இதுல இருந்து மீளன்னு யாராவது நினைக்கிறாங்கன்னா இல்லை, இதவே வளர்த்து அதவே சொன்ன உடனே இப்படியே பண்ணியிருந்தா என்னன்னு சொல்ல, நான் என்ன சொன்னேன்னு இங்க சண்டை ரெண்டுமே. அதை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கு. இந்த கோயில் அதை சொல்ல சொல்றேன். அந்த உணர்வெடுத்து அந்த கணவர் அங்கே இருந்தாலும் கூட நான் பொருள் இருந்து செயல்படும் சக்தி பெறணும், நான் பொருள் அறியக்கூடிய அந்த சக்தி பெறணும், என் மனைவிக்கு அந்த அருள் சக்தி பெறணும், எங்கள் இருவரும் எங்களை அறிந்து செயல்படும் இந்த சக்தி பெறணும். கோயில் என்ன அதை நம்ம வீட்டில் சொல்ல முடியல, இதை போய் நம்ம அங்கே போய் சொல்லணும். ரெண்டு பேரும் சொன்ன அந்த இடத்துல ஒன்றாகுதான். அப்போ மனதை மாத்துறதுக்கு இங்கே இடம் இல்லைன்னா அங்கே போகிறோம். பள்ளிக்கூடத்தில் நினைக்கிறோம், இங்கே நம்ம படித்து பார்க்கறோன்னு தெரியல, வாத்தியார்கிட்ட போனோம்னு நினைக்கிறோம், அவங்க சொன்னோம்னு விளக்கம் முன்னே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நாம் என்ன அங்கே போனோம்னா நம்மளுக்கு வாத்தியார் அந்த குணம், அங்கே இருக்கக்கூடிய நிலையை அந்த நல்ல குணத்தை பெறணும், இந்த தெய்வீக குணத்தை பெறணும் அப்படின்னு என்ன வைக்கணும். அதுக்குத்தான் இந்த பொருளிலிருந்து செயல்படும் சக்தி பெறணும்னா என் பையனுக்கு இப்படியெல்லாம் கிடைக்கணும், அவன் நல்லவனாகணும், எல்லாம் பொருள் அறியக்கூடிய சக்தி பெறணும், தெளிந்தவனா வரணும். அவன் என்ன செய்யுங்க, நான் பொருளிலிருந்து செயல்படும் சக்தி பெறணும், எங்கள் அம்மா அப்பா என் மேலே நல்லா பிரிவாக இருக்கக்கூடிய நிலை வரணும். அவன் சரி, குழந்தைக்கு தெரியலன்னா சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்து இப்படி கும்பிட்றான்னு சொல்லணும். பெண்ணை சாமி பெரியவன்ட்டு விடுறான் கும்பிட்றான் அப்படின்னு சொல்லிவிட்டு தலையை அழுத்தி தான் சொல்ல முடியும். அவன் கும்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க கூட நீ இப்படி அழுத்தி கும்பிட்றான் கும்பிட்றான்னு மிரட்ட போகும்போது அவன் முறைச்சி பார்ப்பான். அவன் எந்த இந்த முறப்புல தான் அவன் கும்பிடுவானே தவிர அவன் நொ நுகர்றது அது சுவாசம் தான். நீ இந்த மாதிரி நினைச்சு கும்பிடாலும் மனசுக்கு உணர்வு ஊட்ட வேண்டும். இதெல்லாம் நம்ம பகுதி தான் ஆலயம். எதுவுமே தெய்வீக ஆலயம் அது. நம்ம தெய்வீக பண்பு வளர்க்கக்கூடிய இடம். யாராவது இப்படி போறாங்கன்னா இல்லை. நாம என்ன செய்ய கல்லை கும்பிட்றோம், அதை கும்பிட்றோம், பிசாசை கும்பிட்றோம், ஒருத்தன் சொல்றான் தட்டுங்கள் திறக்கப்படணும், உடனே அங்கே போறாங்க. அவன் ஆவியை ஏவி விட்டுட்டு அவனை தவிர ஒன்றும் இல்லை. நீ குழந்தைகளை படிக்க சொன்னாலும் கூட அங்கே போனோன்னு என்ன நடக்குது? பொட்டு வைக்காத, அது வைக்காத, கோலம் வைக்காதேங்கிறான். ஆக கோலம் மனதை ஒன்று சேர்த்து இங்கே வாழக்கூடிய நிலையில் என் குடும்பம் ஒன்றாகணும். மனைவி காலையில் எந்திரிச்சின்ன பெண்கள் திலகமே அந்த பொட்டுகளை வைத்து எல்லாம் ஒன்றா சேர்த்து என் குடும்பத்தில் எல்லாரும் ஒன்று சேர்த்து வாழ வேண்டும். அந்த மகிழ்ச்சியான எண்ணங்களை வரணும். நீ கோலம் இட சொன்னா நீ கோலம் இடாதே, நீ இந்து அப்படின்னு சொல்ல அவனுக்கு பின்னாடி போகக்கூடிய நிலைகள் இருக்கு. சாஸ்திரத்தை குழி தோண்டி பயிற்சிக்கிட்டு இருக்கிறான். மனிதன் எப்படி பண்பட வேண்டும் என்று பண்பட்ட மதத்தையும் அசித்தமான நிலை மதம் என்ற நிலையை பிரிக்கின்றான். உயிர் கடவுள் என்ற நிலையிலும் கொண்டு வந்த நிலையை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றான். நீ பாருங்க, எந்த போனோன்னு அவன் என்னமோ தர்றானோ காண்டு போயிடும். அது ரெண்டாவது என்ன செய்யுது தெரியுமா? எந்த ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க என் பிள்ளை அங்கே நல்லா படிக்குங்கிறாங்க. இங்கே என்ன அங்கே கொண்டு படிக்க வச்சு நினைக்கிறாங்க. எங்கே டூர் போகணும், பிக்னிக் கூட்டு போகிறாங்க. கூட்டு போனோன்னு ஒரு பஸ்ஸை கொண்டு நிறுத்துறாங்க. ரிப்பேர் ஆகி போய் சுக்கம் என்ன ரெஸ்ட் எடுப்போம் இதான் சொல்லிட்டு சும்மா நேரத்துக்கு டிரைவர் அதுன்னு பார்க்க சொல்கிறது. பார்த்தா அங்கே என்ன செய்யுதுங்க, நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு. அப்போ நீங்கள் இங்கே வந்தவங்கெல்லாம் அவங்கவுங்க சாமிகள் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கும்பிடுங்க, சரியாகணும் பாருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அதை இவங்களும் பார்க்குறது ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு முடியல. சரி இயேசு கிறிஸ்துவை நல்லா எண்ணி பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லி அவன் தியானம் பண்ணுறான். தியானம் பண்ண உடனே ஸ்டார்ட் பண்ணு, ஆஹா பார்த்தேன் கர்த்தர் வந்து இன்னைக்கு ஓட்டி விட்டால் நம்மளை பித்தலாட்டக்காரன் ஆகிட்டு இன்னைக்கு வரையிலும் கலாச்சாரத்தையும் பண்பையும் அழிக்கிட்டு தவறான வாழியல் பாதத்தில் மதத்தின் இணக்கத்தில் இறங்கி கொண்டிருக்கின்றார். இதிலிருந்து நாம் எப்ப தப்புவது? நம்ம ஆலய பண்கள் எவ்வளவு தெளிவான நிலைகள், அங்கு யாருக்கும் வேற்றுமை இல்லை. இந்த ஆலயம் வருவோரெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்ற நிலையில் நமக்குள் ஒன்றுபட்டு வாழும் ஆலயத்தை நாம் அவமதித்து நாம் நடக்கின்றோம். ஏனென்றால் நாம் கோயிலை போய் கேட்கறது, என் கஷ்டத்தை சொல்றது, அவனுக்கு காசு கொடுக்கல அவனை திட்டுறது, இந்த நிலையில் தான் நாம் இருக்கோம். கோயிலை நாம் கோயிலாக மதிக்கிறோமா? நம் உடலும் கோயில், அந்த நல்ல நிலைகள் நாம் வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அத்தனை நிலைகளை செய்வது. எனக்கு இனியாவது நீங்கள் கேட்டவங்க கோயிலில் போனால் இப்படி கும்பிடுன்னு நான் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய உண்மை நம்ம ஆலயங்களிலிருந்து நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்களை எப்படி காக்கணும்? அதான் பொருளிருந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். என் பையன் கல்வியில் ஞானம் பெறணும். என் பக்கத்து வீட்டுக்காரங்களும் இந்த அவங்க நல்லா அது பக்கத்து வீட்டுக்காரங்க அவர்களும் பொருளிருந்து செயல்படும் தரணும். எங்களுக்கும் நட்பு நிறைய வளரும் அந்த அருசக்தி பெறணும். இதை கூட்டினா அவங்களும் அதே மாதிரி கும்பிட்றாங்க. இங்கே முடியலை, இங்கே தெய்வீக குணத்தை உண்டாக்கணும். அப்படி யாராவது செய்யணும்? அதை செய்யறதுக்கு தான் நம்ம ஞானிகள். மனிதனுடைய மனிதன் ஆறாவது அறிவு ஏழாம் நிலை ஒழியாது. ஆகவே இதை என்ன செய்வது? ராமன் என்ன செய்யறான்? காண்டிபத்தை ஒடித்து விட்டு. அப்ப இந்த இடத்துல என்ன செய்றோம்? அந்த பகமையான எண்ணங்களை பூரா நீக்கணும். யாரு பையன் மேல இருக்கக்கூடிய பகமையோ, மாமியார் மேல இருக்கிற வெறுப்போ, மருமகன் மேல இருக்கக்கூடிய வெறுப்போ, அடுத்து பக்கத்து வீட்டுக்காரர் மேல இருக்கவே கடன் கொடுக்கலையே என்னை இப்படி சோதிக்கிறேன்னு சொல்லி போட்டு இப்படி இருக்கிறேன், என்னை ஏமாற்றி இருக்கான் நிலையை மாற்றி அவனுக்கு வருமானம் வர வேண்டும், நல்ல நிலையிலிருந்து எல்லாரும் கொடுக்கக்கூடிய அந்த திறன் பிடிக்கணும், அந்த தெய்வீக பண்பு பெறணும்னு சொன்னா அங்கே என்ன செய்யும்? பக்தி. இதுதான் மனிதனால் உருவாக்கப்பட்ட உணர்வுகள். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காண்டி இந்த ஆலயத்தை எவ்வளவு நேரம் நம்மளுக்கு சீர்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க.